ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப ஈஸியாட்டு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் சட்டுன்னு 5 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட ஈஸியாட்டு நம்ம எந்த பிரேக்ஃபாஸ்ட்டுமே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு உள்ள பிரேக்ஃபாஸ்ட் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். சட்டுன்னு பண்ணக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். தக்காளி பழத்தை வேக வச்சு எடுத்துக்கணும். தக்காளி பழம் வேக வச்சு எடுக்கிறது தான் இதில் வேலை. வேறு எல்லாமே நம்ம ஈஸிங்க பண்ணுறது. இது ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுக்கிடலாம். இது வேகட்டும், நம்ம எடுத்துக்கிடலாம். தக்காளி வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. சூப்பராட்டு வெந்துருச்சு. நல்லா வெடிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி வெடிச்சிருக்கணுங்க. இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம எடுத்து வெளியே வச்சுக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பராட்டு நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா ஆறிடுச்சு. தோலை உரித்து எடுத்துக்கலாம். தோலை உரித்து எடுக்கணும்னா உரித்து எடுத்துக்கங்கள்ட்ட அப்படியே போட்டு அரைச்சிருங்க. அரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்து தான் பண்ண போகிறோம். தோலை அப்புறம் உரிச்சாச்சுங்க. இதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தோலை வந்து கையை வந்து பிசைஞ்சு கொஞ்சம் புளிஞ்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ சாறு வருது பாருங்கள். இந்த சாறை ஊற்றிருங்க. இது தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க.
நல்லா மையாக அரைச்சாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கணுங்க. விதையை பூரா நம்ம ரசம் வச்சோம்னா ரசத்தில் போடலாங்க. சல்லடையில் சலிச்சு எடுத்தாச்சு. இதே தண்ணியில் நம்ம மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பவுல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இன்னொரு பவுல் ஆட் பண்ணிடலாம். ரெண்டாவது பவுல் மாவு எடுத்திருக்கேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கிடலாம். உப்பு ஆட் பண்ணிடலாம். மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் மாவை தட்டிட்டேன். 1.5 பவுல் மாவு கரெக்டாக இருந்துச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சுங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. லைட்டாக மேலே எண்ணெய் தடவிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் 20 நிமிஷம் டைம் கிடச்சிச்சின்னா 1/2 அன் ஹவர் கூட ஊற வைங்க, தப்பு இல்லை. ஊறட்டுங்க, மூடி வச்சுக்கலாம். வந்து மாவு ஊறிடுச்சுங்க. நல்லா நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. 20 நிமிஷமாக ஊற வச்சுட்டேன். டைம் இருந்துச்சு, அதனால் 20 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு மொத்தத்தில் 6 உருண்டை கிடச்சிருக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி மாவு பிசைஞ்சிக்கோங்க. தக்காளி பழமும் எடுத்துக்கோங்க. இதுக்கு சைடிஷ் வந்து எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம அப்படியே பண்ணி அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க.
இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். லேசாக மாவை மேலே தூத்திட்டு தேய்ச்சி எடுத்துக்கணும். தக்காளி பழம் போடாமலும் பண்ணலாம். தக்காளி பழம் போட்டேன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணுங்க. இதை வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. இந்த ஓரத்துலேருந்து இந்த மாதிரி மடிச்சுக்கணுங்க. அதேமாதிரி இந்த ஓரத்தில் இருக்கிறதையும் நம்ம மடித்து எடுத்துக்கணும். அதேமாதிரி இந்த ஓரத்தில் இருக்கிறதையும் மடித்து விட்டுக்கோங்க. அப்புறமா இந்த சைடு திருப்பிடணுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பிட்டு இந்த சைடில் இருக்கிறத எடுத்து நம்ம மேலே வச்சிடணும். இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துடணும். லேயர் வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா தேய்ச்சாச்சுங்க. இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு ஒன்று போல் வேணும்னா இந்த சைடில் இருக்கிறத அப்படியே நீளமாக கட் பண்ணி எடுத்துருங்க. கரெக்டாக தான் இருக்குது. லைட்டாக தான் கொஞ்சம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. தேய்ச்சி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடலாம் நம்ம. இப்போ அடுத்தது ஒன்று கட் பண்ணிடலாம். கட் பண்ணணுன்னே அவசியம் இல்லைங்க, அப்படியே தேய்ச்சி போடலாம். நீங்கள் கட்டையில் ஒட்டி பிடிச்சிச்சின்னா லேசாக மாவு தடவிக்கோங்க. பக்கத்தில் மெயின் ரோடு இருக்கிறனால கார் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குங்க. டிஸ்டர்பாகவே இருக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. நாய் சத்தம், காக்கா சத்தம், குருவி சத்தம், குயில் சத்தம், இதுக்கிட்ட கார் சத்தம் வேறு. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி மடக்கிட்டு இதை வந்து திருப்பி இப்படி வைக்கணுங்க. நம்ம இப்போ மாவில் பெரட்டிட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணும். ஒன்று மேலே ஒன்றா நம்ம தேய்ச்சி வச்சுக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. 6 பீஸ் கிடச்சிருக்கு நமக்கு. நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி அப்படியே போட்டுக்கலாம். இதில் வந்து முட்டை அடித்து ஊற்றிக்கிடலாங்க. 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. முட்டைக்கு தகுந்தபடி லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ முட்டையில் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. முட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மல்லித்தழை போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நம்ம தோசை தவாவில் அதில் நினைக்கா ஒரு கடாயில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சுங்க. முட்டையிலேருந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கதை டிப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணும். நம்ம அப்படியே எடுத்து கடாயில் போட்டுக்கணும். இந்த மல்லித்தழையை கருத்து கொஞ்சம் மேலே அப்படியே போட்டுக்கோங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து சப்பாத்தியும் வேகணும், முட்டையும் வேகணுங்க. அதனால் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் அப்படியே திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வைக்கணும். நல்லா வெந்துருச்சு. நல்லா உப்பி வருது பாருங்கள். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு. அடுத்தது இன்னொன்று போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் இருக்கிறது வரலையும் அப்படியே போடுங்க. எண்ணெய் காலியானதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இந்த மாதிரி முக்கிட்டு நம்ம அப்படியே எடுத்து போடணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உப்பி வரணுங்க. எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்கள். வேக வச்சாச்சு. நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ உப்பெல்லாம் வருது பாருங்கள். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. ஒரு அட்டகாசமாட்டு சப்பாத்தி மாவு முட்டையும் வச்சு பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். இந்த மாதிரி அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த பிரேக்ஃபாஸ்ட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு எம்மியாட்டு பண்ணியாச்சு பிரேக்ஃபாஸ்ட். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
ஒரு முறை பண்ணி பாருங்கள், ஒயாமல் பண்ண சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக. சைடிஷே தேவையில்லை, அருமையாட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். வாழ்க்கையிலே இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி சாப்பிட்ருக்க மாட்டேங்க, அவ்வளோ டேஸ்டியாட்டு எம்மியாட்டு பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். டொமேட்டோ சாஸ்லாம் ஊற்றி பண்ணியிருக்கனால சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.